சோதனையையும் ஏற்படுத்தி உணர்வதற்கான போராட்டத்தையும் கொடுத்துட்டு அல்லாஹ் இன்னொன்னு சொல்றான், அவலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைன். ஒவ்வொரு வருடமும் ஒரு முறையோ இரண்டு முறையோ அவர்கள் சோதிக்கப்படுகிறார்களே, அதை அவர்கள் பார்க்கவில்லையான்னு கேட்கிறான். எப்படி ஒவ்வொரு வருடமும் ஒரு முறையோ இரண்டு முறையோ அவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள், அவர்கள் உணர மாட்டார்களா, பின்னரும் அவர்கள் புறக்கணித்து வாழ்கிறார்களே என்று அல்லாஹு தாலா சொல்றான். அப்ப அல்லாஹு தாலா ஒரு முறையோ இரண்டு முறைன்னு அர்த்தம் என்னன்னா, ஒரு வருடம் ஒரு முறை கொடுக்கிறான், இன்னொரு வருடம் என்ன செய்யறான், ரெண்டு முறை கொடுக்கிறான். இப்படி ஒரு முறையோ இரண்டு முறையோ சோதிக்கப்படுறாங்க, இருந்தும் அவர்கள் என்ன செய்வதில்லை, உணர்வு பெறுவதில்லை. இன்னொன்றுல கேட்கிறான் அல்லாஹு தாலா, அவர்களது பிரதேசங்களிலோ அவர்களுக்கு அண்மித்த பிரதேசங்களிலோ சோதனைகள் ஏற்படுகிறதே, அவர்கள் பார்ப்பதில்லையா, உணர்வதில்லையா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். இதெல்லாம் எதை காட்டுதுன்னு சொன்னா, இந்த முதல் பாதையில மிகப்பெரிய போராட்டம் புறக்கணிப்பும் கவனமின்மையும் அல்லது ஒரு விதமான ஒரு ஒரு எனது ஒரு ஒரு கூர்மையின்மையும் ஒரு கஃப்லத்தோடு இருக்கக்கூடிய அந்த தன்மையும் என்று அர்த்தம். இதை நம்ம என்றைக்காவது நமது பயணத்தில் இறைவனை நோக்கி அந்த பயணத்தில் நம்ம உணர்ந்திருக்கிறோமா? அப்படி உணரலை. நம்ம என்ன செஞ்சிடறான்டா சைத்தான், சைத்தானுடைய மிகப்பெரிய ஆயுதமே என்னன்னு சொன்னா, நீங்க ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா உங்களை திசை திருப்ப முயற்சி எடுப்பான். இல்லைண்டா அதீத திருப்தியை தந்துடுவான். அதுல நீங்க ஒன்றிலிருந்து திரும்பணும் என்று சைத்தான் நினைச்சான்னு சொன்னா உங்களை கொண்டு முயற்சி எடுப்பான். அதுல சரி வரல என்ற ஒரு நிலைமை இருந்தா என்று சொன்னா சைத்தான் என்ன செஞ்சிருவான்னு சொன்னா உங்களுக்கு அதீத திருப்தி ஒன்று அதுல தருவான். அப்படின்னா நீங்க ஒரு பயான்ல வந்து உட்கார்றீங்க, உங்களுடைய உணர்வுகளை இப்லீஸ் என்ன செய்வான்னு சொன்னா ஒரு என்னது ஒரு மகாம் அர் ருஹானி, ஒரு உயிரோட்டத்துல உச்சகட்டத்தில் இருக்கிற உணர்வு உங்களுக்கு என்ன செஞ்சிருவான், தந்துடுவான். ஆனா கடமைகளை சரியா செஞ்சிக்க மாட்டீங்க, அன்றைக்கு குர்ஆன் ஓதிக்க மாட்டீங்க, அன்றைக்கு ஒரு சாதாரண ஒரு சுன்னத் தொழுகை தொழுதிக்க மாட்டீங்க, ஒரு காலையில திக்ர் ஈடுபட்டிக்க மாட்டீங்க, ஒரு விஷயத்துல பொறுமையா இருந்திக்க மாட்டீங்க. ஆனா மகாமுர் ரூஹானில உச்சகட்டத்தில் இருப்பீங்க. எது? உயிரோட்ட சிந்தனையில, அழுகையில, இதுல ஒரு உச்சகட்ட ஒரு உணர்வுல இருப்பீங்க. ஆனா ஒரு ஒரு பக்கம் குர்ஆன் ஓதுறதுக்கு உங்களுக்கு மலையை தூக்கி என்ன தலையில வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனா மகாமுர் ரூஹானியா தந்துகிட்டே இருப்பான். அதனாலதான் அல்லாஹ் தாலா சொல்ற வமின்ஹும் உம்மியூன லா யஅலமூனல் கிதாப இல்லா அமானி. அவர்களே சிலர் இருக்கிறார்கள், அவங்களுக்கு வேதம் வந்து கற்பனையாக மட்டும் ஆசையாக மட்டும்தான் தெரியும், ஆசை அது மட்டும்தான் தெரியும். அப்ப இந்த தமன்னி, அதாவது ஆசை வைக்கக்கூடிய இந்த உணர்வு இருக்குதானே, இது சில பொழுது எங்களை பிராக்டிக்கலை விட்டு தூரமாக்கி வச்சிருக்கும். எப்பயுமே உலகத்துல நிஜத்தை விட எது பலம்? கற்பனை தான் பலமானது. இது ஒரு அடிப்படை. உலகத்துல நீங்க எந்த ஒன்றை கற்பனை பண்ணினாலும் அதுக்கு கீழே தான் நிஜம் இருக்கும். நீங்க யதார்த்தமா சந்திக்கிற டைம்ல அது என்ன செய்யும், அதுக்கு கீழே தான் நிஜம் இருக்கும், சொர்க்கத்தை தவிர.
சொர்க்கத்தை தவிர. ரசூலுல்லாஹ் சொன்னா வலா ஹத்தர அலா கல்பி பஷர், எந்த ஒரு மனிதனுடைய உள்ளத்திலையும் அது கற்பனை கூட என்ன செஞ்சிருக்காது, வந்திருக்காதுன்னு சொன்னாங்க. எனவே இதை தவிர மற்ற எல்லாமே கற்பனை. எனவே கற்பனை ஒரு முக்கியமான ஒரு investment, முக்கியமான ஒரு நோய். கற்பனை முக்கியமான ஒரு investment தான், முக்கியமான ஒரு நோயும் தான். இந்த கற்பனை உங்களை என்ன செய்யும் என்று சொன்னா, நீங்க ஒன்றுல இருப்பதாகவே உங்களுக்கு என்ன செய்யும், தந்து கண்டே இருக்கும். இது கஃப்லால வச்சுக்கிறதுக்கு சைத்தானுடைய மிக முக்கியமான ஆயுதம். ஆனா கற்பனை யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் செஞ்சுக்க மாட்டீங்க. தஹஜ்ஜத்துக்கு எத்தனை மணிக்கு எழுப்பினீங்க? எலும்பல்ல. ஆனா அழுதிக்கிறீங்க, யோசிச்சுக்கிறீங்க. சஹாபாக்களோட வரலாறுகளை பத்தி என்ன அது நினைச்செல்லாம் பார்த்து, தஹஜ்ஜத்துக்கு எழும்பல, ஆனா வித்திரு தொழல, சுபோடைய சுன்னத் தொழல, ஜமாத்துக்கு போகல, ஆனா அழுக. என்னது ஒரு விதமான ஒரு மயக்கத்திலேயே என்ன செய்வான். வேலைக்கு சரியா போறீங்க, வேலைக்கு என்ன செஞ்சிருப்பீங்க, சரியா போயிருப்பீங்க. அல்லது வேலைக்கு போற நாள்ல ஃபஜ்ர்ல கட்டாயம் எழும்போன்னு ஆனால் எழும்பிருப்பீங்க, லீவு நாள் எழும்பிக்க மாட்டீங்க. சைத்தான் அது ஈமானிய பாதைன்னு காட்டிட்டு போயிட்டே இருப்பான். இந்த மாதிரியான சிந்தனை போக்களுக்கெல்லாம் காரணம் கஃப்லத்துன்னு சொல்றோம். நம்ம உணராமல் சைத்தான் கொண்டு போகக்கூடிய ஒரு பாதை, உணராமல் சைத்தான் கொண்டு போகக்கூடிய ஒரு பாதை என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கஃப்லத்தும் புறக்கணிப்பும், புறக்கணிப்பு எதனால வருகிறது? இப்ப இந்த கஃப்லத்தை ஓரளவு நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். புறக்கணிப்பு எதனால வருகிறது அப்படி என்று சொன்னால், அந்த இடத்துல புறக்கணிப்புக்கு காரணம் எங்களுக்கு முன்னால காட்டப்படுகின்ற அந்த செயலை இப்லீஸ் என்ன செய்வான்னு சொன்னா மிகப்பெரிய பாரமாக காட்டுவான். அல்லாஹ்வை நெருங்குறதுன்றது பார், எந்த ஒன்றையும் உங்களுக்கு கிடைக்காத மாதிரி காட்டினா புறக்கணிச்சிருவீங்க. மனிதன் இயல்பு என்னண்டா, கிடைக்காது என்றா அதை நம்ம புறக்கணிச்சிருவோம். இப்போ ஒரு சஹாபியில வரலாறு சொல்றோம். இதுல இதை சொல்லுவாங்கன்னு சொன்னால் சில மிசாலியா முன்மாதிரிக்காக சொல்லப்படக்கூடிய சில செய்திகளும் இஹ்பாத்தை உண்டாக்கிறோம், அதாவது மனவீழ்ச்சியை உண்டாக்கும். முன்மாதிரிக்காக சொல்லப்படுற டைம்ல சாத்தியமானதை முன்மாதிரியா என்ன செய்யணும் சொல்லணும். உதாரணமாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ரக்காத்திலேயே அந்த ஒரு வசனத்தை ஓதி முழு இரவும் என்ன செய்தார்கள், தொழுதார்கள் என்ற ஒரு முன்மாதிரி உங்களுக்கு சொல்லப்படுது. யாராவது நம்ம இன்றைக்கு செய்வோம்னு நினைச்சிருப்போமா? பெரும்பாலும் 90% நமக்கு சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். ஒரு ஜுஸ் ஒரு நாள் ஃபுல்லா ஓதுறதே, ஒரு வசனத்தை சுபகு வரைக்கும் என்ன செய்யறது, இரவுலிருந்து ஓதிக்கொண்டிருக்கிறது சாத்தியம் இல்லை நினைப்போம். உடனே எங்களுக்கு முதல் கட்டமா சைத்தான் என்ன வந்து சொல்லுவான், சைத்தானுக்கு ஒரு ஹொத்துபா இருக்குது, அவன் என்ன சொல்லுவான்னா, நினைச்சாலும் இரவு தொழுகை உனக்கு என்ன சாத்தியம், இரவு தொழுகை சாத்தியம் இல்லை, இல்லை அந்த ஒரு வசனத்தை ஓதி முழு இரவு தொழுகிறதான் சாத்தியம் இல்லை. ஆனா அவன்ட வசியத்தான் எதிர்க்கும்னு சொன்னா நினைச்சாலும் உனக்கு என்ன இரவு தொழுகை எல்லாம் சாத்தியம் இல்லை. இமாம்கள் இப்படி எல்லாம் ஒரே நாள்ல என்ன செஞ்சாங்க, முழு Quran ஐ ஓதி முடித்து இரவை தொழுதார்கள். ஒரு முன்மாதிரியே சொல்றாங்க. சஹீர் லைவன் ஒரு புற உன்னை உள்ளத்தை என்ன வந்துடும், நம்மளால் என்னது முடியாது. எந்த அளவுக்கு முடியாதுன்னு சிலர் முடியாது என்று ஒதுங்கி கொள்றாங்க. சிலர் அந்த மோதிரவங்க இருப்பாங்களே, அந்த குரூப் என்ன செஞ்சிருதுண்டா, இதெல்லாம் சாத்தியமா, ஒரு நாள் அவங்க செஞ்சிக்க மாட்டாங்க என்ன முடிவுக்கு வரா. ஏன் இவனால முடியாதுண்டா, இவன் என்ன நினைக்கிறான்னா மனிதனால முடியாத ஒரு விஷயம் உண்டு இது, அதனால நடந்திருக்காது, இதெல்லாம் பொய்யான செய்திகள் அப்படின்னு அவன் என்ன நினைச்சிட்டான்னா, இமாம்கள் அவனை மாதிரி நினைச்சிட்டான்.
ரெண்டு பிரச்சனை. ஒன்று, அதாவது இமாம்கள்ட்ட இருக்கக்கூடிய முன்மாதிரியில எங்களுக்கு எதை எடுக்க முடியுமோ அந்த மிசாலியத்தை நம்ம என்ன செய்யணும், நம்ம எடுக்கணும். அப்ப முன்மாதிரிகள்ல சிறந்த முன்மாதிரிகளா இமாம்களா அல்லாஹ்வுடைய தூதரா? அல்லாஹ்வுடைய தூதர் தான். அல்லாஹ்வுடைய தூதரோட வாழ்க்கையில எங்களுக்கு சிம்பிளான முன்மாதிரிகளுக்கு இரவு தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் யாரையும் கஷ்டப்படுத்தல, கடமையாக ஆகிருமோன்னு சொல்லி வீட்டுல தொலை சொன்னாங்க. அட்லீஸ்ட் 3 வித்திரு தொழுங்கன்னு சொன்னாங்க, தூங்க முந்தியாவது தொழுது படுங்கன்னு சொன்னாங்க. அதுல என்ன நிறைய முன்மாதிரியா பார்ப்பீங்க. ஆனா இந்த ஒரு சிந்தனையின் காரணம் எங்களுக்கு என்ன வரும்னா அதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஏண்டா இவருக்கு ஒரு பக்கம் உதறிய சாத்தியம் இல்லை. அப்ப இமாம் முழு குர்ஆனை ஓதினா அந்த ஆளா நினைச்சு பார்க்கலுமா? நினைச்சு பார்க்க இயலாது. அப்ப கண்ணாடி மாதிரி இமாம்கள்ட்ட புக்கை நினைச்சிட்டு சாத்தியம் இல்லைன்னு முடிவுக்கு வருவார். அப்ப புறக்கணிப்பு என்பது மிக முக்கியமான ஒரு இடம். சைத்தான் எங்களை திசை முன்னால உள்ளதை ஒரு மிகப்பெரிய பாரமானதா காட்டுறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி தந்த மிக இலகுவான வழிகாட்டல் என்ன? அலைக்கும் பிமா துதீகூன், உங்களால முடிஞ்சதை நீங்க என்ன செய்யுங்க. அதனால ஒரு ஒரு அறிஞர் சொல்கிறாரு, நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்ய போறீங்கன்னா சின்னதுலேருந்து ஆரம்பிங்க. ஒரு கெட்ட விஷயத்தை விட போறீங்கன்னா பெருசுலேருந்து ஆரம்பிங்க. ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போறீங்கன்னா சின்னதுலேருந்து ஆரம்பிங்க. உடனடியா இப்ப சிலர் என்ன செய்யணும், ஒரு தொழணும்னு முடிவு எடுக்கிறது, அதோட அவசரமா 5 நேரமும் முன்பின் சுன்னத்துக்கள் மொத்தமா எத்தனைக்குன்னு கேட்கறது, ஒரு 12 நஃபிலான தொழுகைகள் அதையும் கேட்டுக்கிறது, வேறவா இன்னும் நிறைய தொழு இன்னும் தொழலை சரியா, வேறவா இரவு தொழுகை 11 தான் தெளிவான ஆதாரம் இருக்குதா, என்ன இல்லாம தொழ ஒன்னும் தொழலை. ஆனா அவரோட சிந்தனை வந்து எல்லாத்தையும் என்ன செஞ்சிடணும் நினைச்சிடும். அது இப்படி வந்த உடனே இதெல்லாம் நம்ம செய்யறோம். ஒரு உம்ராக்கு போயிட்டு வந்தா என்ன செய்யணும், செய்யணும். இந்த செய்யறோம், அதுக்கு முதலாக உழைக்கணும். அதுக்கு முதல்ல உழைக்கணும். ஏற்கனவே வட்டி நிற்கிறப்ப ஹலாலான உழைப்பு போன்னு இப்படியே செய்தா என்ன செய்வாண்டா, எங்கே ஆரம்பிக்க விட மாட்டான். அப்படியே சுத்தி கடைசி நேரம் வாரத்துல என்னன்னாலும் கடைசி வாரத்தை லாயிலா இல்லாம சொல்ல சொன்னா சொர்க்கம் தானே, அதுக்காக ஒரு முயற்சி எடுப்போம், அதை வச்சு அது இல்லாம மூத்தாயிடுறது. இது வந்து இப்லீஸுடைய ஒரு பாதை. உங்களை நீங்க நல்ல வேண்டி ஒரு முயற்சி எடுக்கிறது வழங்கிட்டா கெட்ட பாதையை கொண்டு போக மாட்டான். நல்ல பாதையிலே அங்கங்கெல்லாம் கொண்டு போய்கிட்டே இருப்பான். உடனே செய்ய விடாம அந்த பக்கத்துக்கு போய் இந்த பக்கத்துக்கு போய் எல்லா இடத்துக்கும் கொண்டு போவான். கொண்டு போக கொண்டு போக நாங்கள் சோர்வடைய ஆரம்பிப்போம். இதுக்கு பேர் யாரா புறக்கணிக்க ஆரம்பிப்போம். அப்ப அதனால சின்னதுல இருந்து ஆரம்பிக்கணும். கெட்டதை விட போறோமா பெருசுல இருந்து என்ன செய்யணும், விட வேண்டும் என்று சொல்றாங்க. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களால முடிந்ததிலிருந்து நீங்க என்ன செய்யுங்க, அலைக்கும் பிமா துத்தீகூன். எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை பாரமாக பார்க்கக்கூடிய செயல்பாடு காட்டக்கூடிய இமாம்களை எல்லாம் கண்டிச்சுக்கிறார். பள்ளி இமாம்களை, மஸ்ஜிதுடைய இமாம்களை, இன்ன மின்கும் முனஃபிரின், இந்த மார்க்கத்தை விட்டு ஓடச் செய்கின்றவர்கள் உங்களிலே இருக்கிறீர்கள் சொன்னாங்க. நீளமா தொழுவிக்கிறத பார்த்து, அவங்களுக்கு தொழ முடியாம போறதை பார்த்து, இன்ன மின்கும் முனஃபிரின், உங்களிலிருந்து மார்க்கத்தை விட்டு வெருண்டோட செய்யக்கூடியவர் இருக்கிறீர்கள் அப்படின்னு இடத்துல ரசூலுல்லாஹ் சைத்தானுடைய சதியை விளங்கிக்கிறாங்க. சைத்தானுடைய சதியை விளங்கிக்கிறாங்க. அதனால மார்க்கத்தை புறக்கணிக்க செய்யக்கூடிய வேலையும், அந்த செயல்களை செய்ய முடியாது என்று சொல்லக்கூடிய வேலையும், இரண்டாவது இந்த வேலையும் செய்யுது. இது பிரச்சாரகர்களுக்கும் சம்பந்தம் இருக்கு, பிரச்சாரகர்களுக்கும் சம்பந்தம் இருக்கு. ஏதாவது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டால் பிரச்சாரகர்கள் முதலாவது செய்ய வேண்டிய விஷயம் பாராட்டுறது.
அதை ஆர்வம் ஊட்டுறது, அதை எடுக்கிறது. ஆனா சிலர் என்ன செய்யறேன்னு சொன்னா, உதாரணமா தொழாமல் நம்ம என்ன பிரயோசனம் அப்படின்னு ஒருத்தர் சதக்கா செய்யறாருன்னு வைங்களேன். தொழாம சதக்கா செஞ்சு என்ன பிரயோசனம் சொல்லக்கூடாது. அவன் சதக்கா செய்யறான்டா, சதக்கா செய்யற சிறப்பான விஷயம். இதோட உங்களுக்கு தொழுகையும் இருந்தா என்ன செய்யும், எவ்வளவு சிறப்பா இப்படித்தான் கொண்டு வரணும். தொழாம சதக்கா செஞ்சு என்ன பிரயோஜனம்? அப்ப சதக்கா உங்களுக்கு தொழுகை உடனே என்ன செய்யப்படாது சொல்லக்கூடாது. பாவம் செஞ்சு செஞ்சு தௌபா செஞ்சு என்ன பிரயோசனம்? என்ன பாவத்தை விட்டுருவான், தௌபாவையும் விட்டுருவான். பாவம் செஞ்சுக்கிற தௌபா செஞ்சுட்டாண்டா தௌபா செய்யற சிறப்பான பண்பு தொடர்ந்து செய்ய, பாவத்தையும் விடுவதற்கு என்ன செய்ய முயற்சி எடுங்க. இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுற வழி. தொழுறதுக்கு பள்ளிக்கு வந்துடுறது, பள்ளிக்கு வந்தோடனே என்ன தொழுகை வந்து பிரயோசனம் இல்லை, கடைசி சப்புல இருந்திருந்தா எப்ப தொழுகிறது அப்படின்றது. அதுக்கு பின்னால் அவன் முன்சப்புக்கு வந்துட்டான்னா முன்சப்புக்கு வந்துட்டு அவ்வள் தக்பீர்ல என்ன செய்யணும் வரணுன்றது. இப்படி அந்த ஒவ்வொரு கட்டமாக கொண்டு போய் அவன் சலாம் கொடுத்துனே போய் சலாம் கொடுத்து போய் என்ன பிரயோஜனம்? முன் சப்புல தொழுது எல்லாம் செஞ்சு திடீர்னு என்னமோ கஷ்டத்துல பெரியோர் போராட்டத்தில் இருக்கிற மாதிரி எழும்பி ஓடிடுறது. அவன் அதுக்கு பிறகு நிற்கிறான். சுண்ணத்து ரெண்டு ரக்கா தொழுதுட்டு போனா என்னன்னு கேட்கறது. இப்படியே ஒரு மனுஷன் என்ன செய்யக்கூடாது, ஒரு மெத்தட்ல எல்லாமே செஞ்சுட்டா அவன் சொல்றது காட்டுறதுக்கு தொழுதுட்டிக்கான்றது, காட்டுறதுக்கு தொழுதுட்டிக்கிறான்ற. இது வந்து சைத்தான் எங்களை உள்ளத்துக்கு பாரமாக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் இது. இந்த ரெண்டை நீங்க மனசுல எடுத்துட்டீங்கன்னா இதுல வெற்றி பெறுவதைத்தான் அறிஞர்கள் முஹ்பிதீன்கள் என்றார். இதுல வெற்றி பெறுறதை தான் முதல் படித்தரம். இது கஃப்லாவும் இந்த இஅராதும். எங்களுக்கு முதலாவது இறைவன் பக்கம் நம்ம திரும்பி போற டைம்ல நமக்கு ஒரு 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 விதமான விளக்கமின்மை, அதாவது சோம்பேறித்தனம் அல்ல, அதுக்கு பேர் வந்து என்னன்னா கஃப்லானா உணராமலே போயிட்டு இருப்போம், உணராமலே போய்கொண்டிருப்போம். ஏதோ கவர் பண்ணப்பட்ட மாதிரியே என்ன செய்யும் எங்களுக்கு போய்கொண்டே இருக்கும். எங்களுக்கு ஏதோண்டு விளங்கும், ஆனா என்னமோண்டு விளங்க வேண்டியிருக்கிறோம், விளங்காம இருக்கிறோம் என்ற மாதிரி ஒரு மந்த தன்மை என்ன செய்யும் இருக்கும். இதுக்கு பேர் கஃப்லா. அடுத்தது இப்லீசுடைய இந்த கஃப்லாவிலே யாராவதுலே ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன, இப்லீசுடைய மிக முக்கியமான ஆயுதங்கள்ல உண்டு உங்களுக்கு பிரசன்ட்ல பிரசன்ட்டை தவிர மற்ற எல்லாம் ஞாபகப்படுத்துவோம். ஹாதிர்ல நீங்க இருக்கிற நேரத்துல உங்களுக்கு அந்த நேரத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துவான். இது மனிதன் இயல்புலையும் உள்ளதுதான். நம்ம இப்ப இருந்துட்டு இருக்கிற நேரத்துல நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா, போன உடனே என்னென்ன வேலையெல்லாம் குயிக் குயிக்கா செய்யணும் ஞாபகம் வரும். ஆனா அங்க போய் பார்த்தோம்னா அப்படியெல்லாம் ஒன்றும் செய்ய போறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த இடத்துல நம்ம இல்லை தொழுகிற டைம்ல பாருங்க, பல ஆயிரம் ஞாபகங்கள் என்ன செய்யும் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். இந்த வேலைகளை செஞ்சு இப்லீஸ் எங்களை ஒரு கஃப்லத்துல வச்சு கொண்டிருப்பான். அது போல என்ன, அதாவது புறக்கணிப்புல வைத்துக் கொண்டிருப்பான். இந்த ரெண்டும் புறக்கணிப்பு வருவதற்கான காரணம் என்ன, பிரதானமான காரணம் எங்களுக்கு முன்னால செய்யக்கூடிய செயல்களை நாங்க மிகப்பெரிய ஒரு செயலாக என்ன செய்யறது பார்க்கிறது, அந்த மிசாலியத்தோட மோத போறது. மிசாலியத்தோட மோத போறதுன்னா பெரிய ஒரு முன்னுதாரணம் உள்ள ஒருவரோட நானும் அது மாதிரி ஆக போறேன்னு போனா விரக்தி என்ன செய்யும் வரும். இது நீங்க நினைக்க வேண்டாம் மார்க்க ரீதியாக மட்டுமன்று, கல்வி ரீதியாகவும் தான். யாராவது ஒரு புள்ள 100 மொழியில் தேசிய கீதம் படிக்கிறான் அப்படின்னு ஒரு டிவியில போட்டுருவான். அந்த புள்ளை இவருக்கு உதாரணம் காட்டு, பிள்ளைக்கு நம்மளை படிக்கிற பிள்ளைக்கு காட்டி, பாத்தியா 100 மொழியில என்ன செய்யறான், நீனும் நாளையிலிருந்து என்ன செய், 100 மொழியில தேசிய கீத பாடமாக்கண்டு இவன் ஆக்கிடுறது. இது முதல் வேலை என்ன செய்யணும், அவன் கல்வி விட்டு வெளியே போறதுக்கு முதல் காரணம் இதான். நீ காட்டின முன்மாதிரி. 100 அதான் மொழியில் ஒருத்தன் தேசிய கீதத்தை படிக்கிறான்னு வைங்களேன், அது அவனுக்கு ஏதோ ஒரு கிஃப்டா இருக்கும், அவனுக்குரிய மன சக்தி ஒரு என்ன அபரிமிதமா கிடைச்சிருக்குன்னு விட்டுட்டு போகாம அதை காட்டி என்ன செய்யறதுன்னு சொன்னா, இவனை நீ அப்படி ஆகணும்னு அவனால என்னது அது வந்து கிஃப்ட், அது வந்து கிஃப்ட். கிஃப்ட் உள்ளவனை போல நீ ஆகுன்னு சொன்னா அவனை கிட்டத்தட்ட நீங்க என்ன நீ படிக்காதன்னு சொல்றதுக்கு அது சமம். உனக்கு அல்லாஹ் தந்த திறமைப்படி நீ படி. இதுதான் நம்ம அவருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அம்சம். இது இல்லாம முன்மாதிரியோட மோத போகின்ற விஷயங்களும் நம்மளை புறக்கணிக்க செய்யும், திரும்பி வர செய்யும். அந்த பாதையிலிருந்து என்ன திரும்பி வர செய்யும்.